அடுத்தது பூரட்டாதிக்கு வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் ராகு சித்திரகுப்தன் ஏகாம்பரநாதர் ஏழவார் குழலி அம்மைன்னு பேர். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து திருவையாறு சனி தட்சிணாமூர்த்தி ஐயாரப்பர் அறம் வளர்த்த நாயகி, தஞ்சாவூர்லேருந்து பதினோரு கிலோமீட்டர். ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓமாப்புலியூர் சனி ராகு துயரம் தீர்த்தநாதர்னு பேர். பூங்குடி நாயகி சிதம்பரத்துலேருந்து முப்பது கிலோமீட்டரில் இருக்குது. இப்போ இந்த அஸ்வினிலிருந்து இருபத்தி அந்த ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 கோயில் கொடுத்துருப்பேன். சில ராசிகளுக்கு சில நட்சத்திரங்களுக்கு ராகுவாகவும், சில நட்சத்திரங்களுக்கு ஈசனாகவும், சில நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா துர்கையாகவும் வரக்கூடிய இந்த தெய்வங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அத்தனை தெய்வங்களுக்குமே உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு அன்றைக்கு இந்த கோவிலுக்கு போய் உங்களுடைய வயசுக்கு தகுந்த தீபங்களை போட்டு, ஒரு இருபது வயசுனா இருபது நல்லெண்ணெய் தீபங்களை போட்டு, இல்லை நெய் தீபங்களை போட்டு அந்த ஜென்ம நட்சத்திரத்தன்றைக்கு அம்பாளை வழிபடுங்கள். எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து கண்டிப்பாக நல்வாழ்வு கண்டிப்பாக கிடைக்கும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும். நற்பவி நல்லது நடக்கட்டும்.